சாதாரணமா உங்களை நினைக்காதீங்க. நீங்க சாதாரணமா உங்களை நீங்க உட்கார்ந்துறாதீங்க. எனக்கு களிமண் பாஸ்டர், எனக்கு தலையில இருக்கிறதெல்லாம், எனக்கு மண்டையில மசாலாவே இல்லை பாஸ்டர், நான் எல்லாம் அதை எப்படி பாஸ்டர் கத்துக்குவேன், எனக்கெல்லாம் அந்த நாலேஜே இல்லை. யார் சொன்னா? யார் சொன்னா? நான் நம்புறேன், உங்க மூளை களிமண்ணா இருக்கலாம், உங்க மூளையில மசாலா இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கை வச்சாருன்னா, ஆண்டவர் ஆசீர்வதிக்க பண்ணினாருன்னா, நான் சொல்றேன், உங்களுக்கு முன்னாக இருக்கிற படிச்சவங்களை காட்டிலும் நீங்களும் நானும் தேறினவர்களாய். நம்புறேன் நம்புறேன்னு சொல்லுங்க. உங்களையும் என்னையும் கர்த்தர் அவங்களை விட கர்த்தர் தேறினவர்களா நிறுத்துவாரு. ஒரு டிகிரி 10 டிகிரியை படிச்சவங்களுக்கு கூட அந்த ஞானம் இருக்காது. ஆனா ஒண்ணுமே படிக்காத உங்களுக்கு அவ்வளவு ஞானம் இருக்கும். ஆமென். சென்னையில ஒரு ஊழியக்காரர் ஊழியம் செய்கிறார். அவர் படித்தது வெறும் 3ஆம் கிளாஸ். அவர் 3ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சாரு. ஆனா இன்னைக்கு அவருடைய ஊழியத்துல அவர் கொடுக்கிற கவுன்சிலிங், அவர் கொடுக்கிற ஜெபம், அவர் கொடுக்கிற ஆலோசனை யாருக்கு தெரியுமா? பெரிய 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 படிச்சவங்க, பெரிய தொழில் அதிபர்கள், அவர்களுக்கு அவர் வந்து எவ்வளவு அழகா அப்படியே வந்து வெயிட் பண்ணி காத்திருக்கிறாங்க. எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க. அதுதான் தேவன் கொடுக்கிற ஞானம். ஆமென் சொல்லுங்க. ஆனா உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வரணும். இந்த வேதத்தை திறந்து வச்சுட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லணும். அப்ப ஆண்டவர் அந்த வெளிச்சத்தை எல்லாம் என்ன பண்ணுவார்னா, கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, அவர்களில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவர்களை சேர்க்கும். நீங்க உட்கார்ந்து சொல்லித்தாங்க. நான் சொல்றேன், பாஸ்டர் உங்களுக்கு சொல்லி தர வேண்டாம். நீங்க பைபிள் காலேஜில் போய் எல்லாம் நீங்க படிக்க வேண்டாம். நீங்க கற்றுத்தாங்க ஆண்டவரேன்னு உட்கார்ந்தா கர்த்தரே உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா கற்றுக் கொடுப்பாரு. நான் தான் பைபிள் காலேஜ் படிச்சேன். ஆனா எங்க பாஸ்டர் பைபிள் காலேஜ் படிக்கல. எங்க பாஸ்டர் சாகிறதுக்கு முன்னாடி 3 பைபிள் காலேஜுக்கு அவர் டீச்சர். அவர் பைபிள் காலேஜ் படிக்கல, ஆனா 3 பைபிள் காலேஜுக்கு அவர் டீச்சர், முக்கியமான டீச்சர். அவர் புத்தகம் எழுதியிருக்காரு. எங்க பாஸ்டர் வந்து புத்தகம் எழுதியிருக்காரு, அவ்வளவு அழகான புத்தகம் எழுதியிருக்காரு, தோண்டப்பட்ட துறவுகள் அப்படின்னு. அப்ப நான் நம்புறேன், ஞானத்தை கொடுக்கிறது, நமக்கு அறிவை கொடுக்கிறது யாருன்னா கர்த்தர். ஹல்லேலூயா.